சூப்பர் ஸ்டார் ரஜினியின் two point zero இந்த பதிவில் நம்ம வந்து படத்தை பற்றி பார்க்க போகிறோம். சங்கர் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, இந்தி நடிகர் வந்து அக்ஷய் குமார், எமி ஜாக்சன் நடிப்பில் உருவாகியிருக்கிற இந்த பிரம்மாண்டமான படம் வந்து two point zero. இன்று உலகம் முழுவதும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் தமிழ், தெலுங்கு, இந்தி மொழிகளில் வெளியாகி இருக்குது. அறுநூறு கோடி செலவில் வந்து உருவாகியிருக்கிற பிரம்மாண்டமான படம் தான் இந்த two point zero. இந்திய திரையுலகில் முதன்முறையாக த்ரீ டி கேமராவில் வந்து படம் முழுவதும் எடுக்கப்பட்டிருக்குது. தேட்டரில் வந்து கண்ணாடி அணிந்து படம் பார்க்கும்போது படத்தின் காட்சிகள் வந்து நம் கண் முன்னே வந்து செல்கிறது. ஃபோர் டி தொழில்நுட்பத்தில் வந்து ஒளி அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. திரையரங்கமே அப்படியே அதிருது. எந்திரன் முதல் பாகத்தில் வந்து ரஜினி வசீகரன், சிட்டி ஆகிய ரெண்டு வேடத்தில் நடித்திருந்தார். இந்த டூ பாயிண்ட் ஜீரோவில் வந்து Vaseegaran, Chitti, Jain Chitti, Enthiran two point zero உள்ளிட்ட வேடங்களில் வந்து பட்டையை கிளப்பியிருக்காரு. படத்தின் கதைக்கு வருவோம். சமூக ஆர்வலர் வந்து பச்சையப்பன் பறவைகளை வந்து வளர்த்து வருகிறார். செல்போன் கதிர்வீச்சில் வந்து பறவைகள் அழிந்து வருகிறது. அழிந்து வரும் பறவைகளை வந்து பாதுகாக்க செல்போன் பயன்பாட்டை குறைக்க வேண்டும் என்றும் செல்போன் டவர்களிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சின் அளவை குறைக்க வேண்டும் என்று அவர் போராடுறாரு. ஆனால் அவர் கூறுறது வந்து யாரும் கண்டுகொள்ளலை. செல்போன் பயன்பாடும் அதிகரித்து வருகிறது. ஒரு கட்டத்தில் விரக்தி அடைஞ்ச அந்த சமூக ஆர்வலர் பச்சையப்பன் வந்து செல்போன் டவர்லேயே தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்கிறார். அதன் பிறகு படத்தின் விறுவிறுப்பு அதிகரிக்கிறது. ராட்சச பறவையாக ரோபோவாக வலம் வரும் அக்ஷய் குமார் செல்போன் டவர்களை சிதைப்பது, செல்போன் பயன்படுத்துபவர்களிடம் இருந்து மொத்தமாக செல்போன்களை பறிப்பது, கிளைமாக்ஸில் வந்து செல்போன் பயன்படுத்தும் மக்களையே ஒட்டுமொத்தமாக கொல்ல நினைப்பது, இப்படியாக படம் விறுவிறுப்பாக நகர்கிறது. மக்களை காப்பாற்ற டாக்டர் வசீகரனால் உருவாக்கப்படும் Chitti, Jain Chitti, Enthiran two point zero ஆகிய ரோபோக்கள் வில்லனுக்கு எதிராக போராடி வெற்றி பெறுவது படத்தின் கதை. படத்தின் நாயகி எமி ஜாக்சன் ரோபோவாக ரஜினிக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார். அழிந்து வரும் சிட்டுக்குருவி உள்ளிட்ட பறவை இனங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதை இயக்குனர் அழுத்தமாக வலியுறுத்தி உள்ளார். பாராட்டுக்கள். two point zero சமூக அக்கறை உள்ள படம். பள்ளி மாணவர்கள் உட்பட அனைவரும் பார்க்க வேண்டிய படம். படம் முழுவதும் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்கு. படம் பார்த்தாச்சு, மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போமா?
I mean I am coming from Maliyur. இப்போ ஐ மீன் எதிர்பார்த்த விட செமையாக இருக்குது படம்.
இந்தியாவிலே உலகத்திலே ஃபர்ஸ்ட் இடம் பெறும். நல்லா இருக்கும்.
சங்கர் சார் மிரட்டிருக்காரு. எந்திரனை விட பல மடங்கு மிரட்டிருக்காரு படத்தை. Two
Film is going to be next level. தெறிக்க விட்டுருக்காப்புல படம் பயங்கரமாக இருக்குது. அது உண்மையான ஒரு டால்பி அட்மாஸ்பியர். இந்த படத்தை பாருங்கள். பெரிய ஒரு இந்தியன் சினிமாவுக்கு ஒரு ப்ரைடு தான்.
படம் அருமையாக இருக்குது. சும்மா அடுத்த நெக்ஸ்ட் லெவலில் இருக்குது படம். ஹாலிவுட் ரேஞ்சில் சும்மா கலக்கிருக்காரு சங்கர். தலைவர் சூப்பராக நடிச்சிருக்காரு.
இருக்கு சங்கர். இதே மாதிரி அடுத்த படமும் ரஜினி கொடுக்கணும் கண்டிப்பாக. இது நல்லா ஹைலைட்டாக ஓணும்.
சூப்பராக இருக்குது.
மக்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு விழிப்புணர்வு காமிக்க மாதிரி படம் எடுத்திருக்காங்க. சூப்பராக இருக்கு படம்.
தலைவர் தலைவர் பக்கா கட்டாரு. சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான். அவர் அடிக்க யாருமே கிடையாது.
சூப்பர் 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 சூப்பர்
படம் செமையா இருக்கு.
பட்டையை கிளப்பிட்டாரு.
சூப்பராக இருக்குது. வயசுக்கு தகுந்த நடிப்பில் ஆள் ஜம்முன்னு இருக்காரு. சூப்பராக பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
இது வரைக்கும் எந்த படம் வந்ததே கிடையாது. சூப்பர் படம்.
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
செமையா இருக்கு,
ஹலோ வணக்கம். இது இது ஒரு முக்கியமான ஒரு படம், எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும். எதனால் இதை கம்மியாக பயன்படுத்துகிறோம்னா, இப்போ நம்ம வயக்காடுகளுக்கெல்லாம் பூச்சிக்கொல்லி மருந்துன்னு அடிக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்காமல் இருக்கணும்னா பறவைகள் என உயிரோடு இருந்திருக்கணும். பறவைகள் என உயிரோடு இருந்திருந்தால் அந்த பூச்சிகளை பூரா சாப்பிட்ருக்கோம். நமக்கு உண்மையான விவசாயமும் இயற்கையான விவசாயமும் கிடைச்சிருக்கும். இதை சங்கர் சார் என்ன மாதிரி சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் செல்போன் கதிர்வீச்சினால சிட்டுக்குருவி இனமே அழிஞ்சு போயிருச்சு, இனிமேல் நீங்கள் செல்போனை கம்மியான லெவலில் பயன்படுத்தி அந்த சிட்டுக்குருவி இனங்களுக்கு மீண்டும் உயிர்ப்பிக்க மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காங்க. இது வந்து ஒரு சிறந்த மெசேஜ். இந்த நேரத்தில் நான் சங்கர் சாருக்கு ஒரு சல்யூட் அடிக்கேன்.
அடுத்த லெவலு உலக லெவலில் இந்த சங்கர் படம் பேசப்படும். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தா சூப்பராக இருந்துச்சு.
அடுத்து த்ரீ பாயிண்ட் ஓ கம்மிங்.
படம் உண்மையிலே நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருக்குது. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
அது செல்போனை வந்து கம்மி பண்ணணுங்கிற ஒரு வலியுறுத்தின ஒரு படம். அதாவது பறவைகள் பறவைகள் மட்டும் இல்லை, நிறைய உயிரினம் அழ அழிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒரு சான்றாக இந்த படத்தை முன்னிறுத்தி நிறைய விஷயங்களை அது பண்ணலாம். இது வருங்காலத்தில் வந்து இது உலக அளவில் பேசப்படும். இந்த க இந்த கரு அந்த கரு வச்சு இந்த படம் ஓடி ஓட ஓட போகுது. மக்கள் ஏற்றுக்கிறாங்களே. இல்லை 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 மக்கள் வந்து ஒரு நிமிஷம் மக்கள் வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு ஃபோன் முதல்ல கொண்டு வரணும். அப்புறம் குடும்பத்துக்கு ஒரு ஃபோன் ஆக்கணும். என்ன, அப்புறம் ஒரு ஊருக்கு ஒரு ஃபோன் போதும். பழைய மாதிரி லேண்ட்லைன் ஃபோன் வந்துச்சுன்னா பறவைகள் வாழலாம், உலகம் சமாதானமாகும்.
படம் சூப்பர் சார், நல்லா இருக்குது.
படம் நல்லா இருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். எடிட்டிங் ஒர்க் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே மூணு எடிட்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் மூணு எடிட்டர் ஒர்க்குமே முடியலன்னு சொல்லிட்டு நாலாவது ஒரு எடிட்டர் வச்சு பண்ணியிருக்காங்க. அதனால எடிட்டர் ஒர்க்கு பக்காவாக செம சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே பறவைகள் வந்து வேடந்தாங்கலேருந்து எந்தெந்த நாட்டிலேருந்தாம வருது. அதை வந்து நம்ம நாட்டில் வர்றது ரொம்ப இது கூடுதலான விசேஷம். அதை வந்து கெடுத்து விடுதோம், நம்மளே நம்மளுடைய இனத்துக்கு அழிவு தரோம், நம்மளுடைய இனம் நாளைக்கு அழியும் அப்படிங்கிறத மறைமுகமாக எடுத்துக்காட்டிருக்காங்க. இன்னைக்கு பறவை நாளைக்கு மனிதன்னு சொல்லாமல் இன்டைரக்டாக சொல்லியிருக்காங்க. அதுதான் உண்மை. சங்கத்தை தெளிவாக சொல்லி வச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, அற்புதம். எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
நூறு சதவீதம் பாடம் இது ஒவ்வொருவரும் கற்க வேண்டியது, கற்க வேண்டிய பாடம்.
படம் இல்லை, ஒரு பாடம்.
உண்மைக்குமே இது நூறு பெர்சன்ட் எங்களை பொறுத்தவரை வெற்றி தான். ஏன்னா உண்மையை சொன்னா ஏத்துக்கணும்ல. தலைவருக்கு என்னைக்குமே வெற்றி தான்.
மற்றொரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. tamilnewspost YouTube சேனலில் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனையும் அழுத்துங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வரும்.